நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது ஒரு வினையினுடைய என்தால்பி மாற்றத்தை கணக்கிடுவதற்கான ஃபார்முலா தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ வினையின் என்தால்பி மாற்றம், ஒரு பொதுவா ஒரு வினை கேட்கறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எந்த மாதிரி டைப் ஆஃப் ரியாக்ஷனா இருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பிணைப்பு ஆற்றல் அப்படின்னு கேட்காம மற்ற எந்த மாதிரி வினைக்கு வந்து என்தால்பி மாற்றத்தை கணக்கிட சொன்னாலும் நம்ம இந்த ஃபார்முலா தான் பயன்படுத்த போறோம். எக்ஸாம்பிளா ஒரு ரியாக்டன்ட் ஒரு ப்ராடக்டா மாறுறாங்க, ஓகேவா? ஒரு வினைபடு பொருள் ஒரு விளை பொருளா மாறிச்சு. அப்ப அந்த ரியாக்ஷனுக்குடைய என்தால்பி மாற்றம், ஹெச் அப்படிங்கிறது என்தால்பி, டெல்லுங்கிறது மாற்றம். என்தால்பி மாற்றம் யாரு கண்டுபிடிக்க போறோம்? வினைக்கு கண்டுபிடிக்க போறோம். அப்புறம் ரியாக்ஷன் சொல்ல போறோம். அப்போ என்தால்பி சேஞ்ச் ஆஃப் ரியாக்ஷன் நம்ம பார்க்க போறோம். அப்போ ஒரு வினையின் என்தால்பி மாற்றத்தை கணக்கிடுறதுக்கு என்ன ஃபார்முலானா, ஃபர்ஸ்ட் வினை விளை பொருள் இருக்கிறாங்களா அவங்களுடைய என்தால்பி மாற்றம் வேல்யூ, என்தால்பியோட வேல்யூ எவ்வளோ, வினை விளை பொருள் இருக்கிறாங்களா அவங்களுடைய என்தால்பி வேல்யூ எவ்வளோ, மைனஸ் வினைபடு பொருளுடைய என்தால்பி மதிப்பு எவ்வளோ. நம்ம ஏற்கனவே டெல் என்ஜி கண்டுபிடிச்சோம். கேசியஸ் ஸ்டேட்ல இருக்கிறவங்களை மட்டும் நம்ம பயன்படுத்தணும். அங்க என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணோம் அப்படின்னா வினை விளைபொருள் மைனஸ் வினைபடு பொருள், வினை விளைபொருளின் மோல்களின் எண்ணிக்கை மைனஸ் வினை படுபொருளின் மோல்களின் எண்ணிக்கை பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்துட்டு மைனஸ் ரியாக்டன்ட் பார்த்தோம். அதே மாதிரி ஃபார்முலா தான் பாருங்க, வினை விளைபொருளின் மோல் என்தால்பி மதிப்பு மைனஸ் வினை படுபொருளின் என்தால்பி மதிப்பு. ஃபர்ஸ்ட் வினை விளைபொருள் வந்துக்கிறாங்க, மைனஸ் அதுக்கப்புறம் வினைபடு பொருளின் மோல்களின் என்தால்பி, ஓகேவா? வினைபடு பொருளினுடைய என்தால்பி மதிப்பு அவங்க கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரியாக்ஷன்ல வினைபடு பொருளுடைய என்தால்பி மதிப்பும் வினை விளைபொருளுடைய என்தால்பி மதிப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு அந்த வினையினுடைய என்தால்பி மாற்றத்தை கேட்கறாங்க அப்படின்னா இந்த ஃபார்முலா நம்ம பயன்படுத்தணும். அப்படி இல்லாம பிணைப்பு ஆற்றல் கேட்கறாங்க அப்படின்னா கொஸ்டின்லேயே கொடுத்துருவாங்க, இவங்களுடைய பிணை இந்த பிணைப்புக்கு இவ்வளோ இவ்வளோ ஆற்றல், இந்த பிணைப்புக்கு இவ்வளோ ஆற்றல் கொடுத்துருவாங்க. ஓகே, வெவ்வேறு வகையான பிணைப்புகளுக்கு ஆற்றல் கொடுத்துட்டு அப்போ அந்த ரியாக்ஷன்ல உருவான என்தால்பி மாற்றம் எவ்வளோன்னு கேட்பாங்க. ஓகே, அப்ப பிணைப்பு ஆற்றல் கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா என்தால்பி மாற்றம் வினைக்கு தான் கண்டுபிடிக்க போறோம். ஓகே, என்தால்பி மாற்றம் வந்து ஒரு வினைக்கு கண்டுபிடிக்க போறோம். சார் எதுக்கு சார் இங்க வந்து நாட் போட்டுக்கிறோம் அப்படின்னா மைனஸ் மாதிரி போட்டு நாட் போட்டுக்கிறோம்னா இது வந்து திட்ட நிலைன்னு அர்த்தம். திட்ட நிலை, ஓகேவா? Standard enthalpy change of reaction அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம். இது வந்து திட்ட நிலைன்னு அர்த்தம். சார் திட்ட நிலைனா என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்து இங்க பார்க்க போறோம். ஓகேவா? இந்த இடத்துல நீங்க டேட்டா சிம்பிள் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம இங்க பாத்துக்கலாம். ஓகேவா? அப்போ என்தால்பி மாற்றம் தான் இங்கேயும் கண்டுபிடிக்க போறோம். எந்த மாதிரி வினைகளுக்கு பிணைப்பு ஆற்றல் கண்டுபிடிக்க போறோம். ஓகேவா? இப்ப எடுத்துக்காட்டா பிணைப்பு ஆற்றல் கேட்டாங்க என்ன ஃபார்ம்ல நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா வினைபடு பொருளின் பிணைப்பு ஆற்றல். இங்க வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் வினைபடு பொருள் நம்ம எடுத்துக்கிறோம். வினைபடு பொருளுடைய பிணைப்பு ஆற்றல் மைனஸ் வினை விளை பொருள். இங்கதான் மாறி வராங்க. ஏற்கனவே பாக்குறதுதான் இது. ஃபர்ஸ்ட் வினை விளை பொருள், அப்புறமா வினைபடு பொருள். இங்க வினைபடு பொருள் ஃபர்ஸ்ட் வந்துருவாங்க, அதுக்கப்புறமா வினை விளை பொருள் வராங்க. ஓகேவா? இதுக்கு ஒரு சம் நம்ம பாக்குறோம் பாருங்க. இந்த இந்த கொஸ்டின் தான் அடிக்கடி எக்ஸாம் நம்ம கேக்குறாங்க. ஓகேவா? இப்ப நைட்ரஜன் ஹைட்ரஜன் பிணைப்புக்கு பிணைப்பு ஆற்றல் எவ்வளோ, ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் பிணைப்புக்கு பிணைப்பு ஆற்றல் எவ்வளோங்கிறத கொடுத்துட்டாங்க. ஓகேவா? நைட்ரஜன் ட்ரிபிள் பாண்ட் நைட்ரஜனுக்கு பிணைப்பு ஆற்றல் மதிப்பு கொடுத்துட்டாங்க.
நைட்ரஜன் ஹைட்ரஜனுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு kilo joule mole inverse, hydrogen ஹைட்ரஜனுக்கு நானூத்தி தொண்ணூ நானூத்தி முப்பத்தி அஞ்சு kilo joule mole inverse, nitrogen triple bond நைட்ரஜனுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு புள்ளி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு புள்ளி மூணு ஆறு கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸ் கொடுத்துட்டாங்க. எனில் அமோனியா உருவாதல் வினையின் மொத்த என்தால்பியை காண்க. அப்ப ரெண்டு ரியாக்டன்ட் சேர போறாங்க. அமோனியா உருவாதல் வினைக்கான மொத்த என்தால்பி கேக்குறாங்க. அப்ப அந்த ரியாக்ஷன் அவங்க கொடுக்க மாட்டாங்க. இந்த வினையை நாம தான் இணை எழுதணும். ஓகேவா? ஒரு சமன்படுத்தப்பட்ட சமன்பாடு நாம் எழுதணும். அமோனியா உருவாவதற்கான வினை என்னது? ஹைட்ரஜன் கேஸும் நைட்ரஜன் கேஸும் சேர்ந்து அமோனியா கேஸ் உருவாகும். ஹைட்ரஜன் கேஸும் நைட்ரஜன் கேஸும் சேர்ந்து என்னது? அமோனியா கேஸ் உருவாகுது. ஓகேவா? அப்போ இந்த வினைக்கு நாம என்ன பண்ண போறோம்? இந்த அமோனியா உருவாதல் வினைக்கு என்தால்பி மதிப்பு நம்ம கணக்கிட போறோம். அப்ப இங்க பாண்ட் எனர்ஜி, அதாவது பிணைப்பாற்றல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் வினைபடு பொருளுடைய பிணைப்பாற்றல் மைனஸ் வினை விளை பொருளுடைய பிணைப்பாற்றல் பார்க்கணும். வினைபடு பொருள் யாரு? ஹைட்ரஜன். இந்த ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் பிணைப்பு பாருங்க, இங்க கொடுத்துறாங்க எவ்வளவு? நானூத்தி முப்பத்தி அஞ்சு. எத்தனை ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் பிணைப்பு இங்க இருக்கும் பாருங்க. இங்க வெறுமனே வெறும் ஹெச் டூ மட்டும் இருந்தா ஒரே ஒரு டைம் நம்ம எடுத்துக்கலாம். இங்க நம்ம த்ரீ ஹெச் டூ இருக்கு. ஓகேவா? அப்ப மூணு ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் பிணைப்பு இருக்கு கரெக்டா? அப்ப நம்ம மூணு இன்ட்டு நானூத்தி முப்பத்தி அஞ்சுன்னு எழுதிடுவோம். பிளஸ் இன்னொரு ரியாக்டன் இருக்கு, அதனால பிளஸ் நைட்ரஜன் என் டூ அப்படிங்கிறது என்னது? என் ட்ரிபிள் பாண்ட் என் அப்படிங்கறத நம்ம என் டூன்னு சொல்றோம். ஓகேவா? அப்ப என் ட்ரிபிள் பாண்ட் என்னுடைய வேல்யூ எவ்வளவு? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு புள்ளி மூணு ஆறு கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸ். அவங்க ஒரு டைம் தான் இருக்கிறாங்க. என் டூ பாருங்க. அப்ப நம்ம ஒரு டைம் எழுதியாச்சு. ஓகேவா? இந்த ஈக்குவேஷனை நாம தான் எழுதுறோம். இந்த ஈக்குவேஷன் நம்ம தெரிஞ்சிருக்கணும். பேலன்ஸ்ட் ஈக்குவேஷன், சமன்படுத்தப்பட்ட சமன்பாடு. இப்ப ரெண்டு ரியாக்டன்ட் நம்ம எழுதிட்டோம். மைனஸ் இந்த ஃபார்முலால வரக்கூடிய மைனஸ், அதுக்கப்புறம் வினை விளைபொருள் யாரு? அமோனியா. அமோனியா அப்படிங்கறது நம்ம எழுதலாமா? என்ஹெச் த்ரீங்கிறத நம்ம எழுதலாம். நைட்ரஜன் சிங்கிள் பாண்ட் ஹைட்ரஜன், இங்க ஒரு நைட்ரஜன் சிங்கிள் பாண்ட் ஹைட்ரஜன், இங்க ஒரு நைட்ரஜன் சிங்கிள் பாண்ட் ஹைட்ரஜன். அப்ப அந்த என்ஹெச் பாண்ட் எத்தனை? ஒன்னு ரெண்டு மூணு என்ஹெச் பாண்ட் இருக்கிறாங்க. அப்போ என்ஹெச் பாண்ட் பாருங்க, அப்படி பிணைப்பாற்றல் எவ்வளவு? முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு கிலோஜூல் மோல் இன்வெர்ஸ். அப்ப மூணு இன்டூ முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு வந்துரும். ஓகேவா? சரி, அப்ப மூணு இன்டூ முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு தான் சார் போடணும். ஆனா நம்ம ஏன் இங்க ஆறு இன்டூ முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி டவுட் வரும். நம்ம இங்க பாக்குறது ஒரு என்ஹெச் த்ரீக்கு பாக்குறோம். ஓகேவா? இங்க எத்தனை என்ஹெச் த்ரீ இருக்குது? ரெண்டு என்ஹெச் த்ரீ இருக்குது. ஒரு என்ஹெச் த்ரீங்கிற அமோனியால மூணு ஹைட்ரஜன் மூணு நைட்ரஜன் ஹைட்ரஜன் பிணைப்பு இருக்குதுன்னா ரெண்டு அமோனியா தான் அப்ப ஆறு வந்துருமா? ஆறு என்ஹெச் பாண்ட் வந்துரும். அப்ப ஆறு இன்டூ முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு நம்ம போட்டுருவோம். அப்ப நம்ம என்ன பண்றோம்னா இந்த ரெண்டு வேல்யூ, இந்த வேல்யூ நம்ம நம்ம என்ன பண்றோம், பெருக்கிட்டு பிளஸ் இந்த வேல்யூ நம்ம ஆட் பண்றோம். அதுக்கப்புறம் இந்த வேல்யூ நம்ம பெருக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், ரெண்டு வேல்யூல இருந்து இந்த வேல்யூ நம்ம கழிக்கணும். ஓகேவா? இந்த வேல்யூ இருந்து வேல்யூ கழிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க, eighty three point six four. நம்ம போட்டு பாருங்க உங்களுக்கு ஆன்சர் வருதான்ட்டு. Okay, eight minus eighty three point six four kilo joule mole inverse கிடைக்குது. அப்ப நம்ம enthalpy change of standard enthalpy change of reaction நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா சார்? அப்ப அமோனியா உருவாவதற்கான என்தால்பி மாற்றத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா?
அப்படின்னா கண்டுபிடிக்கல. ஏன் சார் சொல்றீங்கன்னா அவங்க கேட்கறது பாருங்க, அமோனியா ஒரு அமோனியா உருவாவதற்கான என்தால்பி மதிப்பு கேட்கறாங்க. நம்ம ரெண்டு அமோனியா உருவாக்கிக்கிறோம். ஓகேவா? அப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா இப்ப கிடைச்ச வேல்யூவை நம்ம ரெண்டாவது டிவைட் பண்ண போறோம். அப்ப அமோனியா உருவாதலின் வெப்பம் இல்லைன்னா என்தால்பி மாற்றம் கூட எடுத்துக்கலாம். வெப்பம்னாலும் என்தால்பினாலும் ஒண்ணுதான். ஓகேவா? அப்ப என்தால்பி மாற்றம் என்ன வந்துரும்? அப்ப minus eighty three point six four divide by டூன்னு சொல்லி வந்துரும். அப்ப நம்ம கேன்சல் பண்றப்ப நமக்கு பாருங்க ஃபார்ட்டி ஒன் டைம்ஸ் கேட்கறாங்க, minus forty one point eight two kilo joule mole inverse கிடைக்குது. இதுதான் இந்த பிணைப்பாற்றல் கொடுத்தாங்கன்னா பிணைப்பாற்றல் கொடுத்து நம்ம என்தால்பி மதிப்பு கேட்டாங்கன்னா நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? அமோனியா உருவாதல் வினையின் என்தால்பி தான் கேட்பாங்க. அமோனியா உருவாதல் வினை நாம தான் எழுதிக்கணும். ஓகேவா சார்? அப்படி இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்பர் ஆஃப் மோல்ஸ் இங்க மாத்துறப்ப மாறுமாங்க சார் அப்படின்னா மாறலாம். நம்பர் ஆஃப் மோல்ஸ் நீங்க வேற மாதிரி போட்டு நீங்க வந்து சமன்படுத்தப்பட சமன்பாடா மாத்திட்டீங்க அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்னது அந்த வேல்யூ நம்ம மாத்திக்கணும். ஓகேவா? அப்போ இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பிணைப்பாற்றல் கொடுத்தனா நாங்க மல்டிப்ளை மட்டும் நீங்க பண்ண தெரியும் கரெக்டா. கரெக்டா மல்டிப்ளை பண்றது, சப்ஸ்ட்ராக்ஷன் பண்றதெல்லாம் நீங்க கரெக்டா பண்ணீங்கன்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். இப்போ நான் ஃபார்முலா இந்த இடத்துல மாறுதுங்க. பிணைப்பாற்றல் கேட்டாங்கன்னா வினைபடு பொருளின் பிணைப்புகளின் எண்ணிக்கை பிணைப்பாற்றலின் பிணைப்பாற்றல் மைனஸ் வினை விளைபொருளுடைய பிணைப்பாற்றல் எடுத்துக்கணும். ஓகேவா? வினைபடு பொருள் அப்புறமா வினை விளைபொருள். மற்றபடி இந்த பிணைப்பாற்றல் கேட்கல அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணிடுவோம், வினை விளைபொருளின் என்தால்பி மைனஸ் வினைபடு பொருளின் என்தால்பி, இந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்து பாருங்க, அந்த ஹீஸ் லா, ஹீஸ் விதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த என்தால்பிக்கான விதி தான். இப்போ ஒரு எல்லா கெமிக்கல் ரியாக்ஷனுமே எல்லா வேதி வினையுமே ஒரே படியில தான் நடக்கும், ஒரே ஸ்டெப்ல தான் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஒன்றுக்கு மேற்பட்ட ஸ்டெப்ல நடக்கலாம். அந்த மாதிரி ரியாக்ஷனுக்கு நம்ம என்தால்பி எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறத அந்த ஹீஸ் லால சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அப்ப ஒரு வினை ஒன்றுக்கு மேற்பட்ட எக்ஸாம்பிளா பாருங்க, இந்த ரியாக்ஷன் பாருங்களேன். ஏ அப்படிங்கிறவங்க சியா மாறுறாங்க, சிங்கிறவங்க டியா மாறுறாங்க, டிங்கிறவங்க திரும்ப பியா மாறுறாங்க. அப்ப ஏ என்னவா மாறி இருக்குதுன்னா பியா மாறி இருக்குது. அது ஒரே ஸ்டெப்ல நடக்காம ஒன்னு ரெண்டு மூணு ஸ்டெப்ல நடந்திருக்குது. ஓகேவா? ஏ டைரக்டா பியா மாறணும், அப்படி மாறல. ஓகேவா? ஏ சியா மாறிட்டு சி டியா மாறிட்டு அப்புறம் பியா மாறிக்குது. ஓகேவா? நமக்கு ஏல இருந்து பி தான் கிடைக்கணும், ஆனா ஒன்றுக்கு மேற்பட்ட வழியில நடந்துக்குது. ஓகேவா? இதுதான் நம்ம என்தால்பி சேஞ்ச் ஆஃப் ரியாக்ஷன் சொல்லுவோம். என்தால் வினையின் என்தால்பி மாற்றம் சொல்றோம். வினையின் என்தால்பி மாற்றம் நம்ம டேட்டா கண்டுபிடிச்சிட முடியாது, ஏன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட படிநிலையில ரியாக்ஷன் நடந்திருக்குது. அப்ப இந்த ஒவ்வொரு படிநிலையிலும் எவ்வளவு என்தால்பி மாற்றம் வந்திருக்குது அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து ஆட் பண்ண கூட்டணும் அப்படின்னா நமக்கு மொத்த என்தால்பி மதிப்பு கிடைச்சிடும் தானே. அப்ப பாருங்க, மொத்த என்தால்பி நமக்கு வேணும் அப்படின்னா வினையின் என்தால்பி மாற்றம் நமக்கு வேணும்னா முதல் படி எது? இந்த படி, அதாவது கிடைச்ச என்தால்பி மாற்றம். அப்ப என்தால்பி சேஞ்ச் ஆஃப் ரியாக்ஷன் ஒன்னு. ஓகேவா? அப்புறம் ரியாக்ஷன் டூ, ரியாக்ஷன் த்ரீ எல்லாத்தையும் ஆட் பண்ணா நமக்கு மொத்த என்தால்பி மாற்றம் கிடைச்சிடும். அப்ப ஒரு வினை ஒன்றுக்கு மேற்பட்ட படிநிலைகளில் நிகழ்ந்தாலும் இடைநிலை வினைகளின் என்தால்பி மதிப்புகளின் கூட்டுத்தொகை மொத்த என்தால்பிக்கு சமமா இருக்கும். இந்த இடைநிலை வினைகளுடைய என்தால்பி மதிப்புகளுடைய கூட்டுத்தொகை மொத்த வினையின் என்தால்பிக்கு என்னது இந்த மொத்த வினையினுடைய என்தால்பிக்கு சமமா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? அப்ப எந்த இந்த ஹீஸ் ஹீஸ் விதி எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, ஒரு ரியாக்ஷனுக்கு என்தால்பி மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது, சிக்கலான வினையா இருந்துச்சு அப்படின்னா இந்த விதியை பயன்படுத்தி நம்ம ஈஸியா என்தால்பி மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா?
அடுத்த பார்க்கறது திட்ட என்தால்பி மாற்றம். நான் ஏற்கனவே இங்க சொன்னேன், இந்த மேல இங்க நாட் போட்டுக்கிறல, மைனஸ் மாதிரி போட்டு நாட் போட்டுக்கிறல, இதை நம்ம திட்டன்னு சொல்றோம். திட்டங்கிறது ஈஸி தான். ஒரு ரியாக்ஷனுக்கு நம்ம டேட்டா என்தால்பி மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். அது ஏன் சார் திட்டன்னு சொல்றாங்க? திட்ட என்தால்பி மாற்றம் அப்படின்னா ஒரு சில ரியாக்ஷன் வந்து ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில ஒரு குறிப்பிட்ட அழுத்த நிலையில நடந்திருக்கும். ஓகேவா? ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில மாறாத வெப்பநிலையில குறிப்பிட்ட மாறாத அழுத்தத்துல அந்த ரியாக்ஷன் நடந்திருக்கும். அந்த மாதிரி வினைகளுக்கு நாம அந்த திட்ட என்தால்பி மாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த திட்டங்கிறது எங்க பயன்படுத்தணும்னா ஒரு சேர்மம் நம்ம இருக்குது அப்படின்னா எடுத்துக்காட்டா பாருங்க, ஒரு ஆல்கஹால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எத்தில் ஆல்கஹால், எத்தனால் அப்படிங்கிறது நீர்மமாக்குறாங்கன்னா அவங்க எந்த வெப்பநிலையில எந்த அழுத்தத்துல, அதாவது ஒரு பார் அப்படிங்கிற அழுத்தத்துல ஒரு பார் அப்படிங்கிற அழுத்தத்துல எந்த வெப்பநிலையில அவங்க தூய்மையா இருப்பாங்களோ, ஒரு பார் அப்படிங்கிற அழுத்த நிலையில பிளஸ் அந்த ஒரு பார் அழுத்த நிலையில அந்த எந்த வெப்பநிலையில அவங்க வந்து அந்த தூய்மை நிலையில இருப்பாங்களோ, அந்த எத்தனால் அப்படிங்கிற நீர்மம் ஒரு பார் அழுத்தத்துல எப்ப தூய்மையா இருப்பாங்களோ அப்ப அதோடைய வெப்பநிலை. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஒரு பார் அழுத்தத்துல நம்ம எத்தில் ஆல்கஹால் அப்படிங்கிற நீர்மம் நம்மகிட்ட இருக்குது. ஓகேவா? அந்த ஒரு பார் அழுத்தத்துல அப்ப என்ன டெம்பரேச்சர் அந்த வெப்பநிலையில இருந்தாங்கன்னா அந்த மாதிரியான ரியாக்டர் எடுத்து வந்து ரியாக்ஷன் பண்ணா நம்ம ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவோம். ஸ்டாண்டர்ட் கண்டிஷன், திட்ட நிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப பாருங்க, திட்ட என்தால்பி மாற்றம்னா வினையில் பங்கு பெறும் அனைத்து சேர்மங்களும் திட்ட அழுத்த நிலையில், அதாவது ஒரு பார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு பார்ல என்ன வெப்பநிலை அப்படிங்கிறது இருந்தால், திட்ட வெப்பநிலையில் இருந்தால், அதாவது திட்ட வெப்ப அழுத்த நிலையில் இருந்தால் அந்த வினையில் நிகழும் என்தால்பி மாற்றம் திட்ட என்தால்பி மாற்றம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? அந்த வினையில ஈடுபடக்கூடிய அனைத்து வினைபடு பொருட்களுமே திட்ட நிலையில இருந்திருக்கணும். அதாவது ஒன் பார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப இப்போ வெறுமனே நம்ம என்தால்பி மாற்றம் எழுதணும் அப்படின்னா என்தால்பி சேஞ்ச் ஆஃப் ரியாக்ஷன், வினையின் என்தால்பி மாற்றம் எழுதிடுவோம். அதே மாதிரி இந்த மாதிரியான ஒரு பார் அழுத்தம் அந்த குறிப்பிட்ட வெப்பநிலையில அந்த தூய்மையான நிலையில இருக்கிறாங்களோ அங்க நம்ம ஸ்டாண்டர்ட் அப்படிங்கறத யூஸ் பண்ணா நம்ம திட்ட திட்ட என்தால்பி மாற்றம், வினையின் திட்ட என்தால்பி மாற்றம் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? எடுத்துக்காட்டா பாருங்க, திட்ட நிலையில் எத்தனால் நீர்மம், அதாவது தூய்மை நிலையில தூய்மையா இருப்பாங்கன்னு அர்த்தம், பியூரா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு கெல்வின் மற்றும் ஒரு பார் அழுத்தத்தில் உள்ளது. ஓகேவா? ஒரு பார் மற்றும் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு கெல்வின்ல தான் அந்த எத்தனால் இருக்கிற நீர்மம் வந்து திட்ட நிலையில இருப்பாங்க. அதே பாருங்க, திண்ம இரும்பு, திண்மமா இருக்கிறாங்களா இரும்பு, அவங்க திட்ட திட்ட நிலையில பாருங்க ஐநூறு கெல்வின் மற்றும் ஒரு பார் அழுத்தத்தில் இருப்பாங்க. ஒரு பார் அழுத்தத்துல அவங்க அது ஐநூறு கெல்வின்ல தூய்மை நிலையில இருப்பாங்கன்னு அர்த்தம். இவங்க வந்து திட்ட நிலைன்னு சொல்றோம். ஓகேவா? இதை நம்ம திட்ட என்தால்பி மாற்றம். இந்த திட்ட என்தால்பி மாற்றம் அப்படிங்கிறது நம்ம வந்து டைப்ஸ் ஆஃப் ரியாக்ஷன், வேப்பரைசேஷன், ஆவியாதல் வினைக்கு, பதகமாதல் வினைக்கு, உருகுதல் வினைக்கு, கொதித்தல் வினைக்கு, இந்த மாதிரி எல்லா வினைக்கும் நம்ம கேட்கலாம் கொஸ்டின். ஓகேவா? இதை நம்ம நல்லா பார்த்துக்கணும். நம்ம அடுத்தா பார்க்கக்கூடியது என்தால்பிக்கு அப்புறமா நம்ம அடுத்தா பார்க்கக்கூடியது கட்டிலா ஆற்றல், கிப்ஸ் கட்டிலா ஆற்றல் அப்படின்னா என்ன, என்ட்ரோபினா அப்படின்னா என்ன, இந்த கிப்ஸ் கட்டிலா ஆற்றல் உடைய மதிப்பு பிளஸ் இந்த என்ட்ரோபியோட மதிப்பு இந்த தன்னிச்சை தன்மையை பொறுத்து, அதான் நம்ம ஸ்பான்டேனிட்டின்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, தன்னிச்சை தன்மையை பொறுத்து எப்படி வேல்யூ மாறுது அப்படிங்கிறத நம்ம நம்ம அடுத்து பார்க்க போறோம். அப்போ அந்த கிப்ஸ் கட்டில ஆற்றல் என்ட்ரோபி அப்படிங்கிறத நம்ம இந்த யூனிட்ல பார்க்கக்கூடிய லாஸ்ட் டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். அதுதான் நம்ம நெக்ஸ்டா பார்க்க போறோம். Okay.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.